YouTamil.
அதிமுகவுடைய பழனிசாமி அவர்களே, உங்களுடைய ஆட்சி காலத்தில் முருகர் கோவில் சொத்தை கொள்ளையடித்து விட்டு இப்பொழுது திமுக ஆட்சி காலத்தில் பிஜேபி கூட கூட்டு சேர்ந்து கொண்டு திருப்பரங்குன்றம் தீபத்திற்காக நீங்கள் போராடுறீங்க. உங்களுடைய போராட்டம் என்பது முருக பக்தர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் நீங்கள் ஏமாற்ற முயற்சி செய்கிறீங்க. கடவுளை வச்சு அரசியல் செய்கிறீங்க. அதிமுக ஆட்சி காலம் என்பது முருக பக்தர்களுக்கு எதிரானது, முருக கடவுளுக்கு எதிரானது. என் தாய் தமிழ் உறவுகளே, திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய சொத்தை கொள்ளையடிச்சிட்டு இப்பொழுது திமுக ஆட்சி காலத்தில் அதிமுகவும் பிஜேபியும் கூட்டாக சேர்ந்து திருப்பரங்குன்றம் தீபத்திற்காக போராடுறாங்க. என்னுடைய இந்த போராட்டத்தின் வாயிலாக திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடைய சொத்தை கொள்ளையடிச்ச ஊழல் அரசியல்வாதிகள் மீதும் ஊழல் அரசு அதிகாரிகள் மீதும் நாங்கள் நாளை, அதாவது செவ்வாய்க்கிழமை 17/2/2026 காலை 11:30 மணி அளவில் எங்களுடைய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர், அதாவது ரியல் ஹீரோ பிரதாப் அவர்களிடம் வந்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய ஆவணங்களுடன் புகார் அளித்து அவர்களை வந்து கைது செய்யும் வரை என்னுடைய போராட்டம் என்பது என் நிலையான போராட்டத்தை முன்னெடுப்பேன். என்னுடைய இந்த போராட்டத்தினுடைய முடிவில் கண்டிப்பாக திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி சொத்தை வந்து கொள்ளையடிச்சவர்கள்கிட்ட இருந்து மீட்டெடுத்து திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய தேவஸ்தானத்துக்கு நான் ஒப்படைப்பேன். இந்த போராட்டத்திற்கு முருகப்பெருமானுடைய பக்தர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இந்த உங்களுடைய அன்பு சகோதரிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும்.